வணக்கம். MKV mushroom farm மதுரையிலேருந்து நான் விக்னேஷ். பரமக்குடிக்கு பக்கத்தில் உள்ள அபிராமம் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய APS mushroom ஃபார்ம்லேருந்து நம்மளை வந்து ஃபாகர் ரீஒர்க்குக்காண்டி வர சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 இயர் ரன்னிங்கில் இருந்துச்சு. இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு 3 months வந்து ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு 1.5 இயருக்கு முன்னாடி நம்ம தான் அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருந்தோம். ஃபார்ம் செட்டப் அவங்களே போட்டிருந்தாங்க. ஃபாகர் செட்டப் மட்டும் நம்ம போய் பண்ணி கொடுத்துருந்தோம். இப்போ டெம்ப்ரவரியாக ஒரு 3 months வந்து அவங்க ஸ்டாப் பண்ணிவிட்டு மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணும்போது ஃபாகர்ஸ் வந்து சரியாக ஒர்க் ஆகலை, நிறைய இடத்துல லீக்கேஜ்லாம் இருக்குது, அதை ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த வீடியோ லீக்கேஜ் அவங்க ஃபார்மில் என்ன ரீஒர்க் பண்ணோம் அப்படின்னும், அது இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா டெம்ப்ரவரியாக வெயில் காலத்தில் ஃபார்ம் ஸ்டாப் பண்ணுறாங்க. அப்படி ஸ்டாப் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நிறையா இஷ்யூஸ் வர சான்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டாப் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபார்ம் ரன் பண்ணலான்னா கூட ஸோ செட்டை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1.5 இயர் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன்னிங்கில் இருந்துச்சு. பட் கடைசி டைமில் அவங்க நிறையா ஒரு இஷ்யூ அட்டன் பண்ணாங்க அடிக்கடி. ஸோ அந்த இஷ்யூ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பாம்பு வர்றது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், பாம்பு வந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து சுற்றி வந்து நம்ம மீன் வலை போட்டிருக்கோம் நம்மளோட ஃபார்மில், அது வந்து பாம்பு மாட்டிக்கிறோம் அப்படின்ட்டு. பட் உங்களுக்கு என்ன அப்படின்னா அது எலி வந்து கடிச்சிருது, ஸோ அந்த ஹோல்ஸ் வழியாக பாம்பு வருது அப்படின்னு சொல்லி ஒரு இஷ்யூ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து சொல்யூஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம மீன் வலை போட்டு எலி கடிக்குது அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து நம்ம இரும்புல தான் போட்டாகணும் அப்படின்றதுக்காண்டி இரும்புலேயே பார்த்தீங்கன்னா அரை இன்ச்சு கேப் உள்ள அந்த கம்பி இருக்கும். அதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கோட்டிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்து மழை பெஞ்சாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து துருப்பிடிக்காது. ஸோ அந்த வலை வந்து நம்ம ரெஃபர் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த தடவை போகும்போது அந்த வலையும் ஒரு 3 அடி ஹைட்டுக்கு, ஏன்னா ரொம்ப ஹைட்டு போட்டோம் அப்படின்னா காஸ்ட் வைஸ் ரொம்ப அதிகமாகும். இது வந்து ஒரு ரோல் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 700 ரூபா கிட்ட வந்துடுது. ஸோ அதனால் ஒரு ரோலில் பார்த்தீங்கன்னா 10 மீட்டர் 32 அடி நீளம் இருக்கும் ஒரு ரோல். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா 700 ரூபா கிட்ட வருது 3 அடி ஹைட்டு. ஸோ அதனால் இது அந்த சைடில் மட்டும் போடலாம் அப்படின்ற ஒரு கீழே மட்டும் போடலாம், ஏன்னா பாம்பு வந்தால் கீழே தான் வரும் அப்படின்றதுக்காண்டி அந்த ஆல்ரெடி போட்டிருந்த ஃபென்சிங்க்கு மேலேயே இந்த வலையையும் போட்டு அதுக்கு மேலே அடியில் ஃபுல்லாக மண் போட்டு விட்டுருந்தோம். ஸோ மண் போட்டு அதை ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ இதுக்கு மேலே எலி வந்தாலும் கடிக்க முடியாது. ப்ளஸ் நம்ம அந்த 3 அடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் வலை இருக்கனால எலி மேலெலாம் போய் கடிக்காது. ஸோ பாம்பு வந்து உள்ளே போகாது. இதுதான் ஒரு சொல்யூஷன் அப்படின்றதாண்டி உங்களுக்கு பாம்பு வர்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா உங்கள் செட்டு பக்கத்துலேயே ஃபுல்லாமே கருவ மரம் இருக்குது. ஸோ அதனால் அங்கேருந்து வர்றது தான். ஸோ காளான் பண்ணைக்குன்னு வர்றது கிடையாது. அதை பற்றினும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பக்கத்தில் இருக்க ஏரியா கொஞ்சம் வந்து ரொம்ப கருவை அந்த மாதிரி அடர்த்தியான ஏரியா இருக்கனால ஸோ அங்கே இருக்க பாம்புக்கு வந்து வெயில் டைமில் உள்ள சில்னஸ் இருக்கனால உள்ள அது மாதிரி வந்துச்சு அப்படின்ற கண்டிஷனில் ஸோ அந்த ப்ராப்ளம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு சொல்யூஷனாக வந்து நம்ம இப்போ வந்து கம்பி வலையை அதை வந்து ரெடி பண்ணி போட்டு கொடுத்துருந்தோம். அது இல்லாமல் நெக்ஸ்ட்டு முக்கியமான ஒர்க் வந்து fogger செக் பண்ணுறது தான் போயிருந்தோம். உள்ளே போய் பார்க்கும்போது செட்டை வந்து அப்போ தான் 3 மந்த்ஸ்க்கு வந்து ஓப்பனே பண்ணலை. 3 மந்த்ஸ்க்கு அப்புறம் உள்ளே ஓப்பன் பண்ணி உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து எலி வந்து ஓட்டை போட்டு வச்சுருந்துச்சு. செட்டுக்குள்ளே வந்து தரையில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே மூலையில் வந்து எலி பெருச்சாளி பயங்கரமாக ஓட்டை போட்டு வச்சுருந்துச்சு. சுற்றி செவர் தான் கட்டியிருக்காங்க. பட் அங்கிட்டிருந்து இங்கிட்டு பொத்துட்டு வரதுக்கு முடியலை அப்படின்றனால ஃபுல்லாக தரையில் வந்து ஓட்டை போட்டு எலி போட்டு ஓட்டை போட்டு வச்சுருந்துச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டொயின் கட்டக்கூடிய உரி கட்டக்கூடிய டொயினை ஃபுல்லாமே கடிச்சு அங்கங்கே கட் பண்ணி போட்டுருந்துச்சு. அப்புறம் சாக்கெல்லாம் அங்கங்கே கட் பண்ணி சாக்கெல்லாம் தொங்கி இருந்துச்சு. இந்த மாதிரி அப்புறம் வந்து ஓஸில் வந்து அங்கங்கே லீக்கேஜ் இருந்துச்சு, அதை கடிச்சு இந்த மாதிரி நிறையா வந்து கம்ப்ளைண்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ ஒன்று ஒன்றா ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு சாக்கெல்லாம் நம்ம அசம்பிள் பண்ணிவிட்டு சாக்கில் இருக்கக்கூடிய ட்ரிப்ளிகேஷன்லாம் வந்து சரி பண்ணியிருந்தோம். இடையில அவங்க சாக்கு மாற்றும் போது நம்ம போட்டுக்கு வந்த ட்ரிப்ளிகேஷன் கொஞ்சம் மாற்றிருந்தாங்க. ஸோ அது லீக்கேஜ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஸோ அதையும் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் fogger செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபாகர்லேயுமே பார்த்தீங்கன்னா சரியாக ஒர்க் ஆகாமல் எல்லாமே அங்கங்கே லாக் ஆகி அடைச்சிருந்துச்சு. சில fogger வந்து டேமேஜ் ஆகி இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையுமே வந்து கலட்டி மறுபடியும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்டு ஸோ எல்லா ஃபாகருமே ஒர்க் ஆகிற மாதிரி நீட்டாக அதையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா மோட்ரு எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு மோட்ரு செக் பண்ணுவோம். மோட்ரு நம்ம ஸ்டார்ட் பண்ணி செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மோட்ரு வந்து ஓடலை, மோட்டரோட பேரிங் வந்து பிடிச்சிருச்சு. ஸோ அதை வந்து நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் கலட்டி ஃபேனை வந்து சுற்றி விட்டு ஸ்டார்ட் பண்ணோம். ஒன்ஸ் ஒன்று ஓடிச்சு, மறுபடியும் ஆஃப் பண்ணிட்டு போகும்போது ஓடலை. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ரிப்பீட் ஆகிட்டே இருந்துச்சு. அப்புறம் கண்டினியூஸாக 2-3 தடவை ஒர்க் ஆகும்போது ஸோ அதுமாதிரி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஃபார்ம் டோட்டலாக ஸ்டாப் பண்ணனால ஸோ எல்லாமே கொலாப்ஸ் ஆகிருந்துச்சு. அங்கங்கே கூரை எல்லாம் பிஞ்சு உளுந்து கிடந்துச்சு. ஸோ அதெல்லாமே டோட்டலாக எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு டோட்டலாக அந்த செட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ ரெடி பண்ணிவிட்டு அவங்க ரெடியாக ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்னென்னா, நீங்கள் ஒரு ஃபார்மை ஸ்டாப் பண்ணுறீங்க, டெம்ப்ரவரியாக ஒரு 2 or 3 months stop பண்ணுறீங்க அப்படின்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மை வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க் மட்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த ஃபார்ம் சுத்தமாக வீணாக போயிடும். நீங்கள் ஃபார்ம் ஸ்டாப் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே உள்ளே எலி இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா ஸோ அது உள்ளேயே வந்து ஸ்டே பண்ண ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் இந்த ஃபார்ம்லேயே ஆயிருந்துச்சு. அந்த மாதிரி நீ ஸ்டாப் பண்ணுறீங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இடையில இடையில பார்த்தீங்கன்னா உள்ள எலி இதெல்லாம் வந்துச்சு அப்படின்னா எலி பிஸ்கட் உள்ள மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ எலி பிஸ்கட் உள்ளே போட்டு விடுங்க. போட்டு விட்டுருந்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக எலி எதுவும் வராது, வந்தாலும் சாப்பிட்ரும், சாப்பிட்டு இறந்துடும். ஸோ அதனால் எலி வர சான்ஸ் இல்லை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸும் நம்ம மோட்ரு இந்த மாதிரிலாம் எலக்ட்ரிக்கல் ஐட்டம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, இந்த எலக்ட்ரிக்கல் ஐட்டம் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 வீக்ஸ் ஒன்ஸாவது ஜஸ்ட்டு ஆன் பண்ணி ஆஃப் பண்ணுங்கள். இல்லைனா இந்த மாதிரி பேரிங் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கிறோம். பேரிங் ஓடாமல் நம்ம மோட்டரை மட்டும் போட்டு செக் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த காயில் புகஞ்சு மோட்டரை வீணாக போயிடும். ஸோ அதனால் மோட்ரு இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது அதை வந்து 1 week or 2 weeks once வந்து அப்பப்போ சும்மாவாவது ரன் பண்ணி பாருங்கள். நம்ம செட் பார் ரன் பண்ணுறோமோ இல்லையோ அதை வந்து மெயின்டைன் ஒர்க் ரொம்பவே முக்கியம். அதே மாதிரி வந்து உள்ளே வந்து அப்பப்போ வந்து ஃபுல்லாமே டஸ்ட்டு க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஈஸியாக உடனே ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிடலாம். இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், கம்பெல்லாம் நிறையா உடஞ்சிருக்கும், டேமேஜ் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனைகள் வரும். ஸோ நீங்கள் டெம்ப்ரவரியாக ஒரு 1 or 2 months இல்லை 3 months இப்படி ஸ்டாப் பண்ணும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்பப்போ ஒர்க் பண்ணி பார்த்துங்க. பெட் இல்லாட்டினா கூட ஃபார்மில் எல்லா ஒர்க்கையும் பாருங்கள். ஸோ இந்த ஃபார்மில் அதே மாதிரி தான். ஸோ எல்லா ஒர்க்குமே நம்ம நீட்டாக பண்ணி கொடுத்துட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்து வந்துட்டோம். ஸோ உங்கள் ஃபார்ம் கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா பரமக்குடியிலேருந்து கமுதி போகிற ரோட்டில் அபிராமம் அப்படின்ற ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இந்த ஃபார்ம் இருக்குது. ஸோ உங்களுக்கு மஷ்ரூம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தாராளமாக உங்களோட நம்பர் கால் பண்ணலாம். உங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ இன்னும் கரெக்டாக ஒரு 1 மந்த்து 20 டேஸில் உங்களோட காளான் வர ஆரம்பிச்சிடும். ஸோ பெட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ உங்கள் ஸ்டார்ட் பண்ணி ரன்னிங்கில் இருக்கும்போது இந்த ஃபார்மை பற்றின அடுத்த வீடியோஸ் வந்து நம்ம உங்கள் ஃபார்முக்கும் ஃபார் இன்ஸ்டால் பண்ணணும், இல்லை காளான் பண்ணையை பற்றின வேறு எதுவும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.